கா.சா பள்ளிக்கூடத்தின் மீது தாக்குதல் நடத்தி போர்க்குற்றம். பெண்கள், குழந்தைகள் என முப்பதற்கும் மேற்பட்டோர் பலி. ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு கண்டனம். காசா மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதல் இருநூற்று எழுபத்தி எட்டாவது நாளை எட்டியுள்ளது. கத்தாரில் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து வரும் நிலையில் மறுபுறம் அதனை சீர்குலைக்கும் விதமாக இஸ்ரேல் தனது கொடூர தாக்குதல்களை அதிகரித்து வருகின்றது. நான்கு நாட்களில் நான்கு பள்ளிக்கூடங்கள் தாக்கப்பட்டுள்ளன. அதில் தஞ்சமடைந்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். காசா சிட்டியில் இருந்து அனைவரும் வெளியேற வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் உத்தரவிட்டுள்ளன. கான் யூனிஸில் பள்ளிக்கூடம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அதில் தங்கியிருந்த பெண்கள், குழந்தைகள் உட்பட இருபத்தேழு பேர் கொல்லப்பட்டனர். ஐம்பத்து மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். வடக்கு காசாவில் மூன்று மருத்துவமனைகள் மூடப்பட்டுள்ளன. இதுவரை முப்பத்தெட்டாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எண்பத்தெட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தோரு பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் கான் யூனிஸ் பள்ளிக்கூடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை உலக நாடுகள் கண்டித்துள்ளன. இது குறித்து ஜெர்மனியின் தேசிய வெளியுறவுத்துறை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெற்கு காசாவில் பொதுமக்கள் தங்கியிருந்த பள்ளிக்கூடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது குறித்து விரைந்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். தாக்குதல்களில் குழந்தைகள் பாதிக்காதவாறு இஸ்ரேல் உறுதி செய்ய வேண்டும். தொடர்ந்து பள்ளிக்கூடங்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறு அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், காசாவில் பள்ளிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் கண்டிக்கத்தக்கது. இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.